எங்கள் ஃபேமிலியோட வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாங்க பார்க்கலாம். டண்டடை. எங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துடலாம் உள்ள வாங்க, சரிங்களா? எங்கள் வீட்டு குலதெய்வம் சாமி கும்பிட வந்திருக்கிறோம். இதுதான் எங்கள் வீட்டு குலதெய்வம். என்ன சாமின்னு பார்த்தீங்கன்னா தடிகாரன். என்னகாரன்?
தடிகாரன் சுவாமி.
தடிகாரன் சுவாமி. எங்கடா குட்டிஸ் முகத்திலேயே காணோம். ஹாய். இவங்க வந்து இவங்க என்ன சாமிப்பா?
ஸ்ரீ தடிகாரன்.
ஸ்ரீ தடிகாரன் இவங்க. அப்புறம் இவங்க இவங்க வந்து தடி வீரன்.
தடி வீரன். அவர் சன்னியாசி.
இவர் தான் சன்னியாசி.
பஞ்சி.
இவங்க யாருமா? கொரத்தியா இவங்க. பாருங்க, இவங்க வந்து கொரத்தி. குழந்தை வச்சிருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து கொரத்தி.
இந்தாண்ட பாப்பாத்தி.
இவங்க யாருமா?
பாப்பாத்தி.
இவங்க கொரத்தி. இவங்க வந்து பாப்பாத்தி.
பஞ்சி.
இவங்க வந்து பஞ்சி. டேய்,
கொரத்தி பஞ்சி பாப்பாத்தி.
கொரத்தி பஞ்சி பாப்பாத்தி.
அது ஏழு கன்னிமாரு.
அப்புறம் இவங்க வந்து பாத்தீங்கன்னா 7 கன்னிமார்கள். இவங்க வந்து பாத்தீங்கன்னா 7 கன்னிமார்கள். 1 2 3 4 5 6 7.
இது
7 கன்னிமார்கள். அப்புறம் இவங்க வந்து நாகாத்தம்மன். அவர் வந்து மகுடி உதுறவர் இருக்காரு அங்க.
மகுடி உதுறாரு.
வாங்க, வாங்க.
அங்க கொஞ்சம் காட்டு.
இவங்க வந்துட்டு இங்க ஒருத்தவங்க இருக்காங்க. அப்பா, இவங்க என்ன ஐயனாரா? குதிரை அந்த பைரவர் இருக்காங்க.
அவங்க ஐயனார்.
இவங்க என்னப்பா ஃபுல்லா?
இவங்க பிடிக்கிறவங்க தடிகாரன்.
இவங்க பாத்தீங்கன்னா இவங்க என்ன சாமிமா? போலீஸாம். இவர் போலீஸ் காவல்காரரு. இவரு காவல்காரரு.
அவர் தோட்டி.
இவரு வந்து தோட்டி. இவங்க ரெண்டு பேரும்
தேர்ப்பாகன்.
தீர்ப்பாகன்.
தேர்ப்பாகன்.
இவங்க ரெண்டு பேரும் தேர்ப்பாகன், குதிரை ஓட்டிகள். இவங்க வந்து இவங்க யாருப்பா? இவங்க இவரு தோட்டி தமுக்கு அடிக்கிறவங்க.
இவர் தோட்டி. தோட்டி.
இவங்க வந்து காவல்காரரு. அப்படியே இங்க கொஞ்சம் போனீங்கன்னா குதிரை இருக்கு. அப்புறம் தடிகாரன் இருக்கு, தடி வீரன் இருக்காங்க, சன்னியாசி இருக்காங்க, கொரத்தி இருக்காங்க, பஞ்சு இருக்காங்க, பாப்பாத்தி இருக்காங்க, அந்தாண்ட 7 கன்னிமார்கள் இருக்காங்க. அப்புறம் இங்க நாகத்தம்மன் இருக்கு. அப்புறம் அங்க மகுடி ஊதுறவங்க அது போறாங்க, அங்க உட்காந்துருக்காங்க. இவங்கள ஏ மணி அடிக்கலாம், மணி அடிக்கலாம். இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா ஊஞ்சல்லாம் இருக்கு. மணி அடிக்கலாம். சவுண்ட் நாங்க வந்ததுக்கு அர்த்தம். நாங்களும் வந்திருக்கோம். மணி ஏ மணி அடிச்சாச்சு.
இங்க பாருங்க, இவங்க தான் எங்க குலதெய்வம். குலதெய்வத்தை வந்து பார்த்துட்டு கிளம்புறோம் இன்னைக்கு தான். இதுதான் எங்க குலதெய்வம் சாமிகள்.